ஹலோ பேஸ் வணக்கம். ஒரு பெண்ணு லாரி ஓட்டி highway ல வந்து வரா. ஆச்சரியப்பட்ட police அதிகாரிங்க அந்த பெண்ணுக்கு வணக்கம் செலுத்துறாங்க. இது உண்மையில் இந்தியாவில் நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வு. இந்த பெண் தான் இந்தியாவின் முதல் ட்ரக் பெண் ஓட்டுநர். அவருடைய பெயர் திலிஷா தேவி. அவர் இந்தியாவை மட்டும் இல்ல, தனது சாதனைகளுக்காக உலகம் முழுவதும் அறியப்படுறாரு. திலிஷா இன்டர்நேஷனல் டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்தியாவிலிருந்து டிரைவிங் லைசன்ஸ் எடுத்த முதல் பெண் இவர் தான். இவர் கேரளாவை சேர்ந்தவர், திருச்சூர் மாவட்டத்தை சேர்ந்த டெலிஷா. இவர் பிறந்ததுல இருந்து வாசிப்புல நம்பர் ஒன்னா இருந்திருக்காரு. இவர் ஒரு வணிக பாடத்துல, காமர்ஸ் பாடத்துல முதுகலை பட்டம் பெற்றிருக்காரு. இவர் மிகவும் ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தாரு. அது மட்டும் இல்லாம தந்தை டேவிட் லாரி ஓட்டுநர். அவருடைய அம்மா அண்ணன் தெரசா ஒரு இல்லத்தரசி. அவருக்கு மூன்று குழந்தைங்க இருந்தாங்க. இதுல மூணாவது குழந்தை தான் தெலிஷா. அவர் வீட்டுக்குள்ள வேலை செஞ்சா தந்தை வெளியில வந்து வேலை செய்வாரு. தந்தை ஒரு கடினமான உழைப்பாளி. அவருக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு தலிஷா நினைக்கிறாங்க. அவருடைய பத்து வயதுல இருந்து அவரும் வந்து லாரி ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிறாரு, விரும்பினாரு. ஒரு பெண் லாரி ஓட்டி பொழப்பு நடத்துறதுன்றது நம்ம சமூகத்துல சாதாரண காரியம் இல்ல. ஆனாலும் அவ மனதுல உறுதியா இருந்திருக்கா. டெலிஷா தன் தந்தையிடம் வந்து சொல்றா, அதாவது நானும் உன்னை போல ஒரு லாரி டிரைவரா வந்து ஆகணும் அப்படின்னு அவ விரும்புறா. நான் லாரி ஓட்டுவேன், உங்களுக்கு தினமும் நான் உதவுவேன் அப்படின்னு சொல்றா. அதுக்கு அவங்க அப்பா லாரி ஓட்டுறது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நீ நல்லா படிக்கணும், அரசாங்க வேலை கிடைக்குதோ இல்லையோ, ஒரு தனியார் ஒரு பிரைவேட் கம்பெனிலாவது வேலை செஞ்சு நீ ஒரு பெரிய ஆளா வரணும்னு சொல்றாரு. அதுக்கு டெலிசா, இல்லப்பா எனக்கு லாரி ஓட்டுறது தான் விருப்பமா இருக்கு, எனக்கு வேலைக்கு போறதுல விருப்பம் இல்லைன்னு அவன் கூறுறா. நீ கத்து தரலன்னா கல்லூரி போக மாட்டேன்னா அடம்பிடிக்கிறா. அது மட்டும் இல்லாம சாப்பிட சாப்பிட மாட்டேன், விளையாட மாட்டேன் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் அடம்பிடிக்கிறா. இந்த நேரத்துல முதல்ல சைக்கிள் ஓட்ட கத்துக்கொள்ளு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பிறகு ஸ்கூட்டர் ஓட்டு, காரை ஓட்டு, இதை முதல்ல ஒழுங்கா கத்துக்க அப்படின்னு சொல்றாரு. நீ முதல்ல கார் ஓட்ட கத்துக்கொள்ளு, அதுக்கு பிறகு நானே உனக்கு லாரி எப்படி வந்து ஓட்டுறதுன்னு நான் சொல்லித்தரேன் அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. குறைந்த காலகட்டத்திலேயே சைக்கிள், பைக், கார் அப்படின்னு எல்லாமே கத்துக்கிறாங்க தலிசா. ஆனாலும் தலிசாவுக்கு இன்னும் பதினெட்டு வயசு கூட நிரம்பல. அவருக்கு பதினெட்டு வயசு நிரம்பாதால டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறதுல பெரிய சிக்கல் இருந்தது. தந்தை சொன்னது போல தலிசா எல்லா வாகனங்களையும் ஓட்ட கத்துக்கிறாரு. இப்போது அவங்க அப்பாட்டையும் போறாரு. அதாவது நீங்க சொன்ன மாதிரியே சைக்கிள், பைக், கார் அப்படின்னு எல்லாமே நான் ஓட்டுறேன், இப்போ எனக்கு லாரி கத்து கொடுக்கணும்னு சொல்றாரு. ஆனாலும் அவரது அப்பா லாரி ஓட்ட கற்றுக் கொடுக்க மறுத்துறாரு. அது இல்லாம நீ எங்கேயாவது ஒரு ஏசி அறையில உட்காந்து ஒரு நல்ல ஒரு சம்பளத்தை வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போது டெலிசா சொல்றாரு, சரி நான் வந்து காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லாரி ஓட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் அதுவரை எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா கத்துக் கொடுங்கன்னு சொல்றாரு. அதுக்கும் அப்பா ஒத்து வரல. இந்த நேரத்துல டேவிஸ்க்கு உடல்நல சரியில்லாம போகுது. அது மட்டும் இல்லாம அவர் வந்து நான் மிகவும் பலவீனமா இருக்கேன், என்னால லாரி ஓட்ட முடியல அப்படின்னு சொல்றாரு. அவர் கூட வேலை செய்யற டிரைவருங்க எல்லாமே வேற வேற ஷிஃப்ட்டுகள்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனாலும் இவரது லாரி ஓட்டுறதுக்கு யாருமே இல்லை. எல்லா வேலைகளுமே பாதியிலே நின்றுட்டுது அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறாரு. அதுக்கு டெலிஸ், அப்பா கவலைப்படாத, நான் இருக்கப்பா அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் வண்டி ஓட்டி சம்பாதிக்கிறப்பா அப்படின்னு அப்பாவுக்கு தைரியம் மூட்டுறாரு. அது மட்டும் இல்லாம அவர் லாரி ஓட்ட துணிறாரு, துணிஞ்சு எடுக்கிறாரு. இப்போது அவருடைய அப்பா நோய்வாய்ப்பட்டிருக்காரு. அதனால டெலிசா டேங்கர் லாரியை ஓட்டுறாரு. டெலிசா இப்ப தற்போது கல்லூரி முடிச்சதால டிரைவிங் லைசன்ஸ் எடுத்திருக்காரு. இந்த இடத்துல தான் அவங்க அனுமதியோட ஆயில் டேங்கர் லாரி ஓட்டுறாரு. ஒரு பெண்ணால எவ்வளவு நேரம் ஓட்ட முடியும்னு நினைக்கிறீங்க? ஆனாலும் தந்தை ஓட்டுறதை விட வந்து ஒரு மடங்கு அதிகமாகவே அவர் ஓட்ட தொடங்குறாரு.
ஆனாலும் அவருடைய அப்பா இரவுல லாரி ஓட்டும் போது எப்படி வந்து போகணும் அப்படின்றத சொல்லி தராரு. லாரி ஓட்டுறது முக்கியம் இல்ல, இரவுல வந்து லாரி ஓட்டும் போது ரொம்ப கவனமா வந்து ஓட்டணும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம டெலிசா ஒரு நாளைக்கு இருநூறு முதல் முந்நூறு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட வந்து லாரியை வந்து ஓட்டி அவர் வந்து சம்பாதிக்கிறாரு. வாரத்துல மூன்று முறை கொச்சியிலிருந்து மலப்புரம் வர ஷிப்ட் வந்து அடிக்கிறாரு. முக்கியமா பார்த்தீங்கன்னா காலையில நான்கு மணிக்கு வந்து போயிட்டு மலப்புரம் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்துல ஆயில் டேங்கை ஃபுல் பண்ணிட்டு எரிபொருள் நிரப்பிய பிறகு மலப்புரத்துல சரியா பத்து மணிக்கெல்லாம் வந்து சேர்ந்துருவாரு. மதியம் மூன்று முப்பதுக்கு திருச்சூர்ல அவர் வீட்டுக்கு வந்து போவாரு. இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த பிறகு அவர் சும்மா இருந்து இருக்கல. நான்கு மணில இருந்து அதிகாலை ஒரு மணி வரை வந்து கல்லூரிக்கு படிச்சுக்கிட்டு இப்படியே வந்து லாரி வந்து ஓட்டுறாங்க. அதுக்கு பிறகு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் காலேஜ் வந்து போயிட்டு எம்காம் முடிக்கிறாங்க. அப்படிதான் ஒரு முறை லாரி ஓட்டி கொண்டு போறாங்க. செக் போஸ்ட்ல இவருடைய வண்டியை நிறுத்துறாங்க. அங்குள்ள இன்ஸ்பெக்டர் பாக்குறாரு. அதாவது ஒரு ஆயில் டேங்கர் லாரியை ஒரு பெண்மணி ஓட்டுறாங்க அப்படின்னு ஆச்சரியப்படுறாரு. அவருடைய லாரியை நிறுத்த சொல்லி உடனடியாக காவல்துறைக்கு தகவல் கொடுத்துட்டு பின்ன தலிஷாவோட லாரியை செக் பண்றதுக்கு இந்த லாரியை இழுத்து செல்றாங்க. அப்போது டெலிசாவிட்ட உன்னுடைய ஓட்டுநர் உரிமை எங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்கறாங்க. அவருடைய ஒவ்வொரு ஆவணங்களையும் எடுத்து காட்டுறாரு. அதை பார்த்து அதிகாரிகள் அதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாம தலிஷாவுடைய கதையை கேட்டு அவரும் அதிர்ச்சி அடைகிறாரு. இதை இன்னொரு போலீசார் வீடியோவை எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தலிஷாவுக்கு ஒரு வாழ்த்து கூறுறாரு. அந்த வீடியோவை இதை இணையத்துல அப்லோட் பண்றாங்க. இந்த வீடியோ உலகம் முழுவதும் வைரல் ஆகுது. இந்தியாவில் எண்ணெய் டேங்கர் லாரி ஓட்டம் ஒரு முதல் பெண்மணி என்ற வீடியோ வைரல் ஆகுது. இந்தியாவில் முதல் ஆயில் டேங்கர் ஓட்டம் லாரி ஓட்டுநர் என்ற பட்டத்தையும் பெறாரு. தலிஷா தான் முதல் பெண்மணி என்ற பட்டத்தையும் பெறாரு. இதை கேட்டு பல ஊடகங்கள் வந்து அவர்கிட்ட வந்து பேட்டி எடுக்க போறாங்க. அவங்க வந்து பேட்டி கொடுக்கும்போது நான் வந்து எம்காம் படிச்ச ஒரு பட்டதாரினும், நான் ஒரு லாரி டிரைவர், எனக்கு லாரி ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னும், என் தந்தை ஒரு லாரி டிரைவர் அப்படின்னும், எனக்கு இதை ஓட்டுறதால எந்த ஒரு அவமானமும் இல்லை அப்படின்னும் அவர் தெரிவிக்கிறாரு. என் தந்தையை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னும், என் தந்தையை தான் முதல் கடவுளா நினைச்சு நான் வந்து வளர்ந்தேன் அப்படின்னும் அவர் தெரிவிக்கிறாரு. இதுக்கு பிறகுதான் அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றமே. டெலிசாவோட ஒரு லாரி ஓட்டும் வீடியோ வேகமா வைரலானது தொடங்கி துபாயில ஒரு பெரிய ஒரு நிறுவனம் இவருடைய இந்த வீடியோவை பாக்குது. உடனடியாக இவருக்கு வந்து ஒரு வேலையும் வழங்குது, லாரி ஓட்டு வேலையும் வழங்குது. இவரும் துபாய்க்கு பறக்கிறாரு. அவரு அங்க போய் வேலை செய்ய தொடங்குறாரு. ஆனாலும் அங்க வாரத்துல மூன்று நாள் தான் அவர் லாரி வந்து ஓட்டுவாரு. ஆனா மாத சம்பளம் எவ்வளவுன்னு கேட்டு நீங்க வந்து ஆச்சரியப்படலாம். இரண்டு லட்சத்துக்கு மேல அவர் சம்பாதிக்கிறாரு. தந்தையோட விருப்பப்படி அவர் கை நிறைய சம்பளம் வந்து வாங்குறாரு. துபாயில லாரி ஓட்டி இருக்கும் போது தலிஷா ஒரு திட்டத்தை வந்து போறாரு. அதாவது துபாயில லாரி கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தலிஷாவுக்கு அஞ்சு முதல் பத்து லட்ச ரூபா வரை வந்து சம்பளம் கொடுக்கறதுக்கு பல நிறுவனங்கள் வந்து ரெடியா இருந்திருக்கு. பல சலுகைகளையும் வாரி வாங்கிச்சு. எங்கள் நிறுவனத்துக்கு வாங்க, நான் வந்து எவ்வளவு நாளும் சம்பளம் தரேன் அப்படின்னு நிறைய நிறுவனங்கள் கொட்டி கொடுக்க ரெடி ஆகுது. அதனால தான் இவங்க பல பேருக்கு வந்து வேலை தர மாதிரி மிகப்பெரிய ஒரு கம்பெனி வந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வெற்றிகரமா ஓடிட்டு இருக்காங்க. நூறுக்கும் மேற்பட்ட டேங்கர் லாரியும் சொந்தமா வச்சு இயக்கிட்டு இருக்காங்க. நீங்க எப்ப திருமணம் செய்வீங்கன்னு பல பேர் கேட்கறாங்க. அப்பதான் வந்து நல்ல ஒரு கணவர் கிடைச்சா கண்டிப்பா திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் சொன்னது போல திருமணமும் அவரது விருப்பப்படி தான் நடந்தது. மணமகனோட பேரு அன்சன். கேரளாவை சேர்ந்த இவரு ஜெர்மனில பத்து சக்கர லாரி ஓட்டும் ஒரு ஓட்டுநர். இல்லாம மிகப்பெரிய அளவுல கம்பெனி வச்சு நடத்துறாரு. ஏகப்பட்ட டேங்கர் லாரியும் இவரும் சொந்தமா வச்சிருக்காரு. இவர் தான் இவர் திருமணம் பண்ணிக்கிறாரு. இப்போது இந்த ரெண்டு பேரும் வந்து ஒன்றா சேரும்போது வெளிநாடுகளில் பயங்கர பாப்புலராக மாறுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் இவங்களுக்கு லட்ச லட்சமாக வந்து பணத்தை கொட்டி கொடுக்கறதுக்கு பல நிறுவனங்கள் முன் வருது. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் கடந்த மூன்று ஆண்டுகளாக டேங்கர் லாரி ஓட்டி கொண்டிருக்கிறேன் அப்படின்னும், பெட்ரோல் அல்லது டீசல் கொண்டு செல்லும் வாகனங்கள் அத்தியாவசியம் என்பதால வாகன ஆய்வாளர் நிறுத்துவதில்லை அப்படின்னும், ஆனால் சில வாரங்களுக்கு முன்னாடி நான் லாரி ஓட்டி வருவதை பார்த்த வாகன ஆய்வாளர் ஒருவர் அடுத்த சோதனை சாவடிக்கு எச்சரித்து ஒரு பெண் லாரி ஓட்டி வராரு அப்படின்னும் அவர்களை உஷார்படுத்தினார். என்னிடம் லைசன்ஸ் இருக்காது என்று அவர்கள் நினைச்சாங்க. எனது லைசன்ஸ் மற்றும் கம்பெனி ஆவணங்களை காட்டியதும் அமைதியானாங்க. மூன்று ஆண்டுகளாக டேங்கர் லாரி நான் ஓட்டுவது இவர்களுக்கு தெரியவில்லை. அதனால்தான் சமூக ஊடகங்கள் மூலம் என்னை அறிமுகப்படுத்தி கொண்டேன் என்றவர் லாரி ஓட்ட தொடங்கியதை பற்றியும் பகிர்ந்து கொள்றாரு. வாகனம் ஓட்டுவதை என் தந்தையிடமிருந்து கற்றுக்கொண்டேன் அப்படின்னும், ஆரம்பத்தில் இரு சக்கர வாகனங்களுக்கு லைசன்ஸ் பெற்றேன் அப்படின்னும், அதன் பிறகு நான்கு சக்கர வாகனங்கள் மற்றும் ஆறு சக்கர வாகனங்களை ஓட்ட உரிமை பெற்றேன் அப்படின்னும், கனரக வாகனத்தை ஓட்டும் பெண் ஓட்டுநர் வேறு யாராவது கேரளாவில் இருக்காங்களா இந்தியாவில் இருக்காங்களான்னு தெரியவில்லை அப்படின்னும், சிறு வயதிலிருந்தே வாகனங்களை ஓட்டுவது எனக்கு பிடிக்கும். என் தந்தையும் லாரி ஓட்டுநர். அவருடன் தொடர்ந்து பயணித்து நானும் டேங்கர் லாரி ஓட்ட கற்றுக்கொண்டேன். என் தந்தைக்கு ஹெல்ப்பராக ஆரம்பித்து இன்று லாரி ஓட்டுநராக இருக்கிறேன் என கூறியிருக்காரு. டெலிசா முதுகலை பட்டம் பயின்று வந்தார். அதோடு வாழ்வாதாரத்துக்கு தேவையான பணத்துக்காக லாரி ஓட்டினார். ஒரு ட்ரிப்புக்கு முந்நூறு கிலோமீட்டர் பயணிப்பேன் அப்படின்னா அதிகாலை ரெண்டு முப்பது மணிக்கு பணியை தொடங்குவேன். இரநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எண்ணெய் நிறுவனத்தில் எரிபொருள் நிரப்பியதும் எங்கு நிற்காம பிற்பகல் ரெண்டு முப்பது மணிக்கு திரும்பி விடுவேன். லாரி ஓட்டிக்கொண்டே முதுகலை படிப்பை தொடர்ந்தேன். என் படிப்புக்கு ஓட்டுநர் வேலை தடையாக இல்லை. வேலை பார்த்து கொண்டே ஆன்லைன் வகுப்பிலும் கலந்து கொண்டேன். எரிபொருள் வாகனத்தை ஓட்டுவது மிகவும் கடினம். முதல் ரெண்டு அறையில பெட்ரோலோ மற்ற ஒரு அறையில டீசலும் நிரப்பப்பட்டிருக்கும். கவனமாக ஓட்டி வர வேண்டும். மிதமான வேகத்தில் ஓட்ட வேண்டும். ஒரு வாகனத்தை முந்தி செல்லும் போது கவனம் வேண்டும். பின்னால் வந்து ஏதாவது வாகனம் இடித்தாலும் ஆபத்து ஏற்படக்கூடும். எரிபொருள் நிரப்பக்கூடிய டேங்கர் லாரியை ஓட்டும் முன்பு காலியான லாரியை ஓட்டி பழகினேன். பெண் என்பதால எனக்கு எந்த பாதிப்பும் இதுவரை ஏற்பட்டதில்லை என்றவருக்கு அரசு பேருந்து ஓட்டும் ஆசையும் இருக்கிறது. அதை தன்னுடைய வேலையாகவும் ஆசைப்பட்டதாகவும் கூறினார். ஆனால் அவருடைய வாழ்க்கை பல மடங்கு முன்னேற்றத்தை அளிச்சிருக்கு. வாழ்வு பேருந்து ஓட்ட வேண்டும் என்பதுதான் என் ஆசை. மேலும் அப்போது அரசு பணிக்கான தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கேன் அப்படின்னும் அவர் கூறினார். கேரளா அரசு பேருந்து ஓட்டுநராக வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. ஆனால் எனது வாழ்க்கை தலைகீழ மாறிடுச்சு. இந்தியாவின் முதல் டேங்கர் லாரி ஓட்டுநராக யோகிதா ரகுவன்சியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். அவரை போல நானும் பெண்களுக்கு முன்னுதாரணமாக விளங்க விரும்புகிறேன். சமூக ஊடகங்களில் எனது செய்தி பரவியதும் எனது தந்தையுடன் சேர்ந்து நானும் மகிழ்ச்சி அடைந்தேன். நான் டேங்கர் லாரி ஓட்டுவதாக சொன்னால் என் நண்பர்கள் கூட நம்பவில்லை. என் ஆசிரியர்கள்லாம் வியப்படைந்தாங்க. இன்றைக்கு அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்டு பாராட்டப்பட்டு வருகிறேன். மோட்டார் வாகனத்துறை அதிகாரிகளும் என்னை அழைச்சி பாராட்டினர். என் அம்மாவுக்கு நான் லாரி ஓட்டுவது பிடிக்கவில்லை என்றாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அவரும் சமாதானம் அடைந்து வர்றாரு.